இந்தியா கூட்டணி மற்றும் Congress வந்து சந்தித்த சர்ச்சைகளை பத்தி பார்க்கலாம் அப்படின்னு பேசியிருந்தோம்.
ஆனா அந்த சர்ச்சைகளுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இன்னைக்கு நடந்த வாக்குப்பதிவுல, ஏன்னா எப்போதுமே எந்த மாநிலத்துல வாக்குப்பதிவு நடந்தாலும் ஏதாவது ஒரு மாநிலத்துல ஏதாவது ஒரு தொகுதியில வந்து சர்ச்சை வந்துகிட்டே தான் இருக்கும், பிரச்சனை வந்துட்டு தான் இருக்கும்.
கண்டிப்பா.
சோ அதுல நம்ம எல்லாருக்குமே ஒரு விஷயம் தெரியும், வெஸ்ட் பெங்கால்ல எல்லா எலெக்ஷன், எல்லா கட்ட எலெக்ஷன்லயுமே வந்து ஒரு சிக்கல் இருந்துகிட்டே இருந்தது, ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துட்டே இருந்தது.
ஆமா.
இன்னைக்கு வந்து பாங்கர் அப்படிங்கிற பகுதியில வந்து அங்க இருக்கக்கூடிய ஐஎஸ்எஃப்கோ சிபிஎம்க்கோ இடையில தகராறு ஏற்பட்டதுல சிலர் வந்து என்ன பண்ணிருக்காங்க, நாட்டு வெடிகுண்டெல்லாம் வீசியிருக்காங்க. சோ அங்க வந்து ஒரு கலவரமே நடந்திருக்கு. அதுக்கப்புறம் குத்தலியா அப்படிங்கிற ஒரு பகுதியில வந்து ரெண்டு தரப்பினருக்கு இடையில ஏற்பட்ட பிரச்சனையினால அங்க இருந்த வாக்கு பெட்டியை எடுத்தே வந்து ஒரு குளத்துல தூக்கி எறிஞ்ச சம்பவம் எல்லாம் நடந்திருக்கு. சோ அங்க ஒரு கலவரமா தான் போயிட்டு இருக்கு எலெக்ஷன் அப்படின்னு தான் சொல்லணும்.
ஆமாண்ணா, பொதுவாகவே மேற்கு வங்கத்துல இந்த மாதிரியான சர்ச்சைகள் வந்து ஒவ்வொரு தேர்தல்லையுமே நடக்கும். அதனாலே வந்து மேற்கு வங்கத்துல 7 கட்டங்களாகவே வந்து தேர்தல் நடத்தப்படும். குறைந்தது 7 கட்டங்கள் அந்த அளவுக்கு வந்து நடத்தப்படும். அந்த அளவுக்கு தொகுதிகள் பிரிச்சு பிரிச்சு தான் நடத்தப்படும். ஸோ நம்ம திரும்ப போகலாம், விஷயத்துக்கு போகலாம். Congress இந்த தடவை சந்திச்ச சர்ச்சைகள் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். குறிப்பா பார்த்தோன்னா பெண்கள் தொடர்பாக வந்து நிறைய பேசி இந்த சர்ச்சைகள்லாம் நிறைய சிக்கலாச்சு Congress உக்கு. அதை பாஜக கையில் எடுத்துட்டு விமர்சனம் பண்ணாங்க. Congress உடைய சர்ச்சைகள்ல ரொம்ப ஸ்டார்டிங்ல ஏர்லி பீரியட்ல வந்து சில சர்ச்சைகள் நிறைய இருக்கு. ரத்லாம் அப்படிங்கிற ஒரு தொகுதியை சேர்ந்த Congress வேட்பாளர் பூரியா, ஆமா, அங்க இருக்கிற ஒரு சொன்ன விஷயம் என்ன வந்து பாஜக பெரிய விஷயமா எடுத்து விமர்சனம் பண்ணாங்க.
மத்திய பிரதேசத்துல
என்ன அப்படின்னா, Congress வந்து இந்த தேர்தல் அறிக்கையில ரொம்ப முக்கியமான சொன்ன விஷயம் என்ன, மகாலட்சுமி திட்டம் வந்து சொல்லியிருந்தாங்க. ஒவ்வொரு குடும்பத்துக்கும் பெண்களுக்கு வந்து 1 லட்சம் கொடுக்கறதா.
வருஷத்துக்கு பெண்கள் 1 லட்சம் ரூபாய்,
அந்த திட்டத்தை வந்து குறிப்பிட்ட விதமா நல்ல நல்ல திட்டம் வந்து அதை ஆக்சுவலா சொல்லிட்டு இருந்தாங்க எல்லா Congress வேட்பாளருமே. அப்படி இருக்கும்போது அதை நல்ல விதமா கொண்டு போறதுக்கு வந்து இவர் ஒரு நெகட்டிவ் வே வந்து பயன்படுத்திட்டாரு. என்ன அப்படின்னா, உங்களுக்கு வந்து ஒரு ஆண் குடும்பத்தில் இருக்கிற ஒரு ஆணுக்கு 2 மனைவி இருந்தா உங்க குடும்பத்துக்கு வருஷம் 2 லட்சம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
2 லட்சம் ரூபாய்.
இதை வந்து பாஜக ரொம்ப கடுமையா விமர்சனம் பண்ணாங்க. பெண்களை அவமதிக்கிற விதமா இருக்கு அப்படிங்கிற விஷயமா எடுத்து இதை வந்து பாஜக கடுமையான விமர்சனத்தை முன் வச்சிருந்தாங்க. ஸோ இதே போல இன்னொரு Congress வேட்பாளர் பேசின ஒரு இதுவுமே வந்து சர்ச்சையாச்சு. கர்நாடகாவுடைய Congress எம்எல்ஏ சிவசங்கரப்பா வந்து பாஜக வேட்பாளர் காயத்ரி பத்தி ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்கு சமைக்க தான் தெரியும், அவங்க கிச்சன்ல இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த வந்து ரொம்ப ரொம்ப பெரிய சர்ச்சையானது ஆக்சுவலா கர்நாடகால.
ஏன்னா இங்க வந்து Congress உடைய தேர்தல் அறிக்கையே வந்து நிறைய திட்டங்கள் பெண்களை முன்னிறுத்தி வச்சிருக்கக்கூடிய ஒரு சூழல்ல இந்த ஒரு விஷயம் எதிர்த்தரப்புல இருக்கக்கூடிய வேட்பாளரை ஒரு Congress வேட்பாளரே வந்து இந்த மாதிரி சமைக்கிறதுக்கு சமையல் தான் செய்வாங்க அப்படின்னு சொன்னது வந்து ஒரு பெரிய சர்ச்சையாவே மாறி இருந்தது.
ம் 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 குறிப்பா Congress உடைய தேர்தல் அறிக்கையில பெண்களுக்கு நீங்க குறிப்பிட்ட மாதிரி நிறைய திட்டங்கள் இருக்கு. பெண்களுக்கு எதிராக வந்து பாஜக செயல்படுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே இந்த மாதிரி ஒரு தேர்தல் விமர்சனத்தை வந்து அவங்க வச்சதுமே இன்னும் வந்து மோசமா பார்க்கப்பட்டது.
இன்னொன்னு பார்க்கணும் அப்படின்னா, இது Congress உடைய ஒரு மூத்த தலைவர் பேசின ஒரு விஷயம் தான் பயங்கர வைரலா இருந்தது. Congress உடைய அயலக அணி தலைவரா இருக்கக்கூடிய சாம் பிட்ரோடா பேசியிருந்தது.
அணித்தலைவர் சாம் பிரிட்டோடா.
அவர் வந்து தென்னிந்தியர்கள், அவர் வந்து ஒரு இன்டர்வியூல பேசும்போது ஒவ்வொரு இந்தியால வந்து பல விதமான மக்கள் இருக்காங்க அப்படிங்கறத குறிப்பிட்டு பேசியிருந்தாரு. அது மேற்குல இருக்கக்கூடியவங்க ஒரு நாட்டை சேர்ந்தவங்களா இருக்காங்க, அப்படின்னு சீனர்கள் அப்படின்னு சொன்னாங்க.
சைனர்கள், சீனர்கள் முதல்ல இருப்பாங்க,
அந்த மாதிரி தென்னிந்தியர்கள் வந்து ஆப்பிரிக்கர்களை போல இருக்காங்க அப்படின்னு சொன்ன ஒரு விஷயம் வந்து பெரிய பெரிய சர்ச்சையாவே மாறி இருந்தது.
ஆப்பிரிக்கர்கள்.
இத வந்து பாஜக,
எப்படி வந்து இப்படி ஒரு ரேசிசமான கமெண்ட்டை வந்து சொல்லலாம் அப்படின்னு சொல்லி பாஜக கடுமையா விமர்சனம் பண்ணாங்க. அதே போல பரம்பரை சொத்து வரி பத்தியும் அவர் அதுக்கு முன்னாடி பேசியிருந்தாரு.
ஆமா, இந்த பிரச்சனை நடக்கிறதுக்கு ஒரு 2 நாட்களுக்கு முன்னாடி தான் அவர் அந்த பரம்பரை சொத்து பத்தி பேசியிருந்தாரு.
சோ அதுவுமே பயங்கர சர்ச்சையாச்சு. பிரதமர் மோடி அதை முன்னிறுத்தி வந்து விமர்சனம் பண்ணாரு. Congress பார்த்தோம்னா ஆளுங்கட்சியா இருக்கும்போது தான் வந்து வரி சுரண்டல் பண்ணாங்கன்னு பார்த்தா ஒரு மனுஷன் இறந்ததுக்கு அப்புறமும் வந்து வரி சுரண்டல் பண்ணுவாங்க போல அப்படின்னு சொல்லி சாம்பிரிட்டோட கருத்தை சுட்டி காட்டி பேசியிருந்தாரு. அதோட சேர்த்து இதுக்கு வந்து Congress ஏ வந்து பதில் விளக்கமும் கொடுத்திருந்தாங்க. சாம்பிரிட்டோட வந்து கட்சியிலிருந்து விலகிட்டாரு, அவர் சொல்ற கருத்து அவருடைய தனிப்பட்ட கருத்து, சோ அதை வந்து Congress உடைய கருத்தா எடுத்துக்க கூடாது அப்படின்னு சொல்லி அவங்களுமே விளக்கம் கொடுத்திருந்தாங்க. இதன் பிறகு பார்த்தோம் அப்படின்னா இன்னொரு பாஜகவுடைய பிரபலமான வேட்பாளர் ஒருத்தவங்க வந்து நேரு பத்தி பேசின விஷயம் ரொம்ப சர்ச்சையாச்சு. அதுக்கு வந்து Congress வந்து பயங்கரமா கடுமையான விமர்சனத்தை பதிலுக்கு வச்சாங்க. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா கங்கனா ரணாவத். கங்கனா ரணாவத் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நேருவை வந்து அம்பானி அதானியோட ஒப்பிட்டு பேசியிருந்தாங்க. நேரு குடும்பத்துக்கு எப்படி வந்து இவ்வளவு சொத்து வந்தது, அவங்க பிரிட்டிஷ்காரங்களோட ரொம்ப நெருக்கமா இருந்தாங்க, வல்லபாய் பட்டேல் அவ்வளவு பவர்ல இருந்தும் அவர் ஏன் வந்து பிரதமர் ஆக்கப்படாம நேரு வந்து பிரதமர் ஆக்கப்பட்டாரு அப்படிங்கிற கேள்வியெல்லாம் முன் வச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு அம்பானி அதானி இருக்கிற மாதிரி அன்னைக்கு வந்து நேரு இருந்தாரு அப்படின்னு சொன்னாங்க. இதுக்கு வந்து Congress கடுமையான விமர்சனங்களை முன் வச்சாங்க. ஏன்னா நேருவை டைரக்டா அட்டாக் பண்ணாங்க அப்படிங்கிறதால. அது மட்டும் இல்லாம இந்த ஒப்பீடு வந்து ரொம்ப தவறான ஒப்பீடு அப்படின்னாங்க. ஏன்னா அதானியோட அம்பானியோட நீங்க ஒப்பிடும்போது அவங்க சுதந்திர போராட்ட வீரர்கள், முன்னாள் பிரதமரா இருந்தவங்க. அப்படி இருக்கும்போது நீங்க எப்படி வந்து அவங்கள இந்த மாதிரி தொழிலதிபர்களோட ஒப்பிட்டு பேசலாம் அப்படிங்கிற விமர்சனமும்.
அவங்கள வந்து சுதந்திர போராட்ட வீரர்களை இழிவுபடுத்தக்கூடிய விதத்துலதான் இது இருந்ததுன்ற ஒரு கடுமையான விமர்சனத்தையும் அவங்க வந்து வச்சிருந்தாங்க.
ம், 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 ம்,
இதுல தேர்தல் பிரச்சாரங்கள் போது Congress தலைவர்கள் பேசினது சர்ச்சை அப்படிங்கறத தாண்டி தேர்தல் அறிவிப்புக்கு முன்னாடி அவங்களுடைய அலையன்ஸ்ல இருந்தே Congress இல்ல இந்தியா அலையன்ஸ்லயே வந்து ஒரு சிக்கல்கள் இருந்துட்டே தான் வந்திருந்தது.
ம். பெரிய சரிவுகள் இருக்கதா வந்து ம், ம்.
ஏன்னா ஆரம்பத்துல இருந்து மத்தியில் ஆளக்கூடிய பாஜகவுக்கு எதிரான ஒரு அணியை திரட்டணும் அப்படிங்கிறது தான் இந்த இந்தியா அலையன்ஸ்னுடைய ஒரு நோக்கமா இருந்தது. இதுல நிறைய தலைவர்கள் இந்தியா அலையன்ஸ்க்கு வந்தாலுமே அந்த தேர்தல் எந்த சீட்ஸ் ஒதுக்கீடு செய்யணும் அப்படிங்கிற பிரச்சனையிலேயே நம்ம மெயினா வந்து வெஸ்ட் பெங்கால்ல மம்தா பானர்ஜி அவங்க அந்த Congress பாரத் ஜோடோ யாத்ரா தனிச்சுதான் நிப்பேன் அப்படின்னாங்க.
தேர்தல்ல ம், ம், ம். கூட்டத்தோட நின்னாலும் தனிச்சு நிப்பேன் தேர்தல்ல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ஏன்னா பாரத் ஜோடோ யாத்ரா வரும்போது ராகுல் காந்தியை வந்து அவங்கள போய் சந்திக்கல அப்படிங்கிற ஒரு விமர்சனத்தெல்லாம் வச்சிருந்தாங்க.
ம், ம், ம். ஆமாங்க.
அதுவும் இல்லாம தொகுதி பங்கீடுல Congressக்கும் அவங்களுக்கும் இருந்த இழுபறினால நான் வெளியில இருந்து ஆதரவு கொடுத்துக்கிறேன் அப்படிங்கிற ஒரு வச்சிருந்தாங்க அவங்க.
ம், ம். அதே போல நிதிஷ்குமார் அணி மாறினதுமே வந்து பெரிய விமர்சனமா பார்க்கப்பட்டது. Congress இந்தியா கூட்டணிக்கு சரிவா பார்க்கப்பட்டது. சோ இது மட்டும் இல்லாம இந்த கூட்டணி, இந்தியா கூட்டணியை விமர்சிச்சே வந்து பாஜக தலைவர்கள் பலருமே வந்து கடுமையான விமர்சனங்களை முன் வச்சாங்க. உங்க கூட்டணியில பிரதமர் மோடிக்கு எதிராக இருக்கிற வலுவான தலைவர் யார் இருக்காங்க அப்படிங்கிற கேள்வி வந்து இந்த பிரச்சார களத்துல வந்து மிகப்பெரிய விமர்சனமா பாஜக வந்து Congress மேல வைக்கப்பட்டதா பார்க்கப்பட்டது. அதற்கு Congress சைட்ல இருந்தோ இல்ல இந்தியா கூட்டணி சைட்ல இருந்தோ ஒரு தெளிவான பதில் கிடைக்கல, பதில் வைக்கப்படல அப்படிங்கிறதுமே வந்து ஒரு பெரிய விமர்சனமா பார்க்கப்பட்டது.
ஆனாலும் அவங்க வந்து இந்த தேர்தல்ல மோடிக்கு எதிரா யார் Congress தலைவர் இருக்காங்க அப்படின்னு சொல்லி அவங்க கேட்டிருந்தாலுமே பாஜக தலைவர்கள் மேஜரா ஒவ்வொரு பிரச்சார கூட்டத்திலயும் பேசும்போது ராகுல் காந்தி முன்னிறுத்தி தான் அவங்க பேசினாங்க அப்படிங்கறது அவங்களோட கேள்விக்கு அவங்களோட பேச்சுல இருந்தே பதில் கிடைச்சிருந்ததுன்னு தான் சொல்லணும்.
பதில் வச்சது. சோ அதே போல ராகுல் காந்தியை பத்தி பேசும்போது பார்த்தோம்னா, ராகுல் காந்தி இந்தியா கூட்டணியில இருக்கிற ஒரு வலுவான தலைவரா இருக்காரு. மக்கள் நிறைய பேர் வந்து அவருக்கு ஆதரவு அளிக்கக்கூடியவங்களா இருக்காங்க. அப்படி இருக்கும்போது பார்த்தோம்னா ராகுல் காந்தியை சுத்தியுமே நிறைய சர்ச்சைகள் வந்தது. குறிப்பா அது ராகுல் காந்தி அட்டாக் பண்ணி பேசுறது, பாஜக பேசுறதே வந்து இந்தியா கூட்டணி அட்டாக் பண்றதுக்கு சமமானதான். சோ அந்த அளவுக்கு பார்த்தோம்னா ராகுல் காந்தி அட்டாக் பண்றதுக்கு இந்தியா கூட்டணிக்கு எதிராக வந்து பேசின ஒரு விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். பாஜக கூட்டணி, இந்திய கூட்டணி வச்சது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்க கூட்டணிக்குள்ள இருந்தே ஒரு ஆளை எதிர்த்து ராகுல் காந்தி வந்து நிக்கிறாரு அப்படிங்கிற விமர்சனம் வந்து வயநாட்டுல ஆனி ராஜாக்கு வந்து நிறுத்தினாங்க.
கேரளால
ஸோ ராகுல் காந்தியும் ஆனி ராஜாவுமே போட்டி போடுறதே வந்து ஒரு பெரிய விமர்சனமா பார்க்கப்பட்டது. எப்படி ஒரு கூட்டணின்னு சொல்றீங்க, அப்புறம் எப்படி நீங்க எதிர எதிராக நிப்பீங்க அப்படிங்கிற பெரிய விமர்சனம் வைக்கப்பட்டது. அது கேரள மாநில அரசியல் அப்படிங்கிற ஒரு பார்வையை தான் வந்து அவங்க சைட்ல இருந்து வச்சாங்க. ஆனா இதெல்லாம் நடந்ததுக்கு அப்புறமும் கூட ராகுல் காந்திக்கு ஆனி ராஜா இன்னொரு தொகுதியில பிரச்சாரம் பண்ணதுக்கும் போனாங்க. அந்த செய்தியுமே நம்ம பார்க்க முடிஞ்சது.
ஆமா, அந்த தொகுதிக்குள்ள அவங்க வந்து எதிர் எதிர் வேட்பாளர்களா இருந்தாலுமே வேற தொகுதியில கூட்டணி கட்சி வேட்பாளருக்கு அவங்க வந்து ஆதரவா தான் பேசினாங்க.
அவங்க கூட்டணிக்குள்ள பிரச்சாரம் பண்ணாங்க. ஆனா இதையுமே வந்து பாஜக கடுமையா விமர்சனம் பண்ணாங்க. ஏன் அப்படின்னா, ஒரு தொகுதியில உங்களால எதிரெதிராக நிற்கும் போது நீங்க எப்படி ஒற்றுமையா இருப்பீங்க அப்படின்னு, உங்க இந்த கூட்டணி எப்படி ஒற்றுமையா இருக்குன்னு ஏத்துக்கிறது அப்படின்னு சொல்லி இந்தியா கூட்டணியுடைய ஒற்றுமை பத்தி நிறைய கேள்விகள் ஆரம்பத்துல இருந்தே வந்தது.
ஏன்னா ஆரம்பத்துல இருந்தே INDIAalliance அவங்க சொன்னது என்னன்னா, எவ்வளவு வேற்றுமைகள் இருந்தாலும் ஒரு கூட்டணியா நாங்க நிற்கிறோம் அப்படிங்கறதான் இப்போ வரைக்கும் அவங்க ப்ரூவ் பண்ணிட்டு இருக்காங்கன்னு தான் சொல்லணும்.
ஸோ அதே போல கேரளாலே வந்து ராகுல் காந்திக்கு எதிராக இன்னொரு விமர்சனமும் வந்தது. கேரளாவுடைய எம்எல்ஏ, சிபிஎம் எம்எல்ஏ அன்வர் வந்து ஒரு முக்கியமான ஒரு விமர்சனத்தை வச்சார். என்ன அப்படின்னா, ராகுல் காந்தியுடைய டிஎன்ஏவை டெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொன்னது ரொம்ப பெரிய சர்ச்சையாச்சு. ஏன் அப்படின்னா, ராகுல் காந்தி வந்து பினராயி விஜயனை ஏன் மத்திய அரசு இன்னும் கைது பண்ணல அப்படின்னு சொல்லி, கேரள முதலமைச்சரை ஏன் கைது பண்ணல அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து கேள்வி எழுப்பியிருந்தாரு. அந்த கேள்விக்கு ரியாக்டா தான் வந்து அன்வர் வந்து பேசியிருந்தாரு. ராகுல் வந்து பேசுறது வந்து சரியில்லை, ஒரு காந்தி குடும்பத்திலிருந்து வந்தவங்க இந்த மாதிரி பேச மாட்டாங்க, அவருடைய டிஎன்ஏவை டெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ரொம்ப சர்ச்சையா பார்க்கப்பட்டது. அது மட்டும் இல்லாம அவரை இனிமே ராகுல் காந்தின்னு அழைக்கக்கூடாது, ராகுல் தான் அழைக்கணும், காந்திங்கிற பெயரை பயன்படுத்துறதுக்கு வந்து அவர் அந்த உரிமை இல்ல, அந்த இடத்துல இல்ல, அந்த மரியாதையை காப்பாத்திக்கல அப்படிங்கிற விஷயமும் பேசியிருந்தார். அதோட நம்ம ராகுல் காந்தியுடைய பாரத் ஜோடோ யாத்திரை பத்தியும் பேசணும். அந்த இதுல பார்த்தோம் அப்படின்னா பாரத் ஜோடோ யாத்திரையில வந்து ராகுல் காந்தி நிறைய கத்திருப்பாரு அப்படின்னு நாங்க எதிர்பார்த்தோம். ஆனா அவர் எதுவுமே கத்துக்க போல அப்படின்னு சொல்லி அன்வர் வந்து இந்த விமர்சனத்தையுமே வந்து வச்சிருந்தாரு.
சோ இப்போ பாரத் ஜோடோ யாத்திரை அப்படின்னு பார்த்தோம்னாலும் நம்ம Congress க்கு இது வந்து ஒரு வெற்றி யாத்திரையா தான் இருந்தது அப்படிங்கறதையும் பார்க்க முடியும். ஏன்னா மணிப்பூருக்கு பிரதமரே போகாத நேரத்திலயும் Congress தலைவர் ராகுல் காந்தி போயிருந்தாரு. அங்க இருக்கக்கூடிய மக்கள் பஸ்ல இருந்து கீழே இறங்குனா அவருக்கு அங்க இருக்கக்கூடிய பிரச்சனை என்னங்கிறது தெரியும், அவர் ஃபுல்லா சூழ்ந்துருவாங்கன்றது தெரியும். ஆனாலும் பஸ்ல இருந்து கீழே இறங்கி மக்களை போய் சந்திச்சு அவங்களோட குறைகளை கேட்டிருந்தாரு. அதுவும் இல்லாம பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருடைய செருப்பு எடுத்து அவங்க போட்டு விட்டது, இது எல்லாமே வந்து பாரத் ஜோடோ யாத்ரா ராகுல் காந்திக்கு கை கொடுத்தது அப்படின்னு தான் சொல்லணும். இப்ப நம்ம இவ்வளவு சர்ச்சைகள் பேசினாலுமே நம்ம பாஜக தலைவர்கள் பேசின சர்ச்சை கருத்துக்கள், Congress தலைவர்கள் பேசினதோ இல்ல இந்தியா அலையன்ஸ் தலைவர்கள் பேசின சர்ச்சை கருத்துக்களோ எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பாஜக தலைவர்கள் பேசின அந்த சர்ச்சை கருத்துக்கள் வந்து ரொம்பவே அதிகமா. ஏன்னா பிரதமர் மோடில இருந்து ஆரம்பிச்சு உள்துறை அமைச்சர் அமித்ஷா, ராஜ்நாத் சிங் இவங்க எல்லாருமே பேசினது வந்து பெரிய அளவுல, ஏன்னா மத வெறுப்ப தூண்டக்கூடிய பேச்சுகளும் இருந்தது அதுல. சோ இது வந்து பெரிய அளவுல பேசப்பட்ட ஒரு பெரிய சர்ச்சையாவும் மாறி இருந்தது.
குறிப்பா பிரதமரே அந்த மாதிரியான கருத்துக்களை பேசினாரு அப்படிங்கறதான் வந்து பெரிய விமர்சனத்துக்குள்ளானது. அதாவது குறிப்பா நம்ம இஸ்லாமியர்களை இது பண்ற மாதிரியான பேச்சுக்கள், துன்புறுத்துற மாதிரியான பேச்சுக்கள் தான் வந்து அதிகமா விமர்சனம் பண்ணப்பட்டது. அதே போல மத வெறுப்பு பிரச்சாரமே வந்து அதிகமா முன்னெடுக்கப்பட்டதுங்கிற குற்றச்சாட்டுமே வந்து பாஜக மேல இருக்கு. ஆனா இந்தியா கூட்டணி மேல அந்த அளவுக்கான விமர்சனங்கள் இல்லை. அவங்க கூட்டணிக்குள்ள இருக்கிற சிக்கல்கள், பெண்களுக்கு எதிராக பேசப்பட்ட கருத்துக்கள், அதுவுமே எல்லாருமே வந்து பார்த்தோம் அப்படின்னா இரண்டாம் கட்ட தலைவர்கள் அல்லது மூன்றாம் கட்ட தலைவர்கள் பேசின விஷயங்களா தான் இருக்கு. Congress ல பெரிய தலைவரா இருந்தவர் யார் அப்படின்னு பார்த்தா சாம் பிரிட்டோடா பேசின கருத்துக்கள் தான் சர்ச்சையாச்சே தவிர அவருமே வந்து பேசுறதுக்கு வந்து எங்களுக்கும் அவருக்கும் தொடர்பு இல்லைன்னு சொல்லி Congress ஏ விளக்கம் கொடுத்துட்டாங்க. சோ அப்படி பார்க்கும்போது பாஜக சந்திச்ச அளவுக்கு சர்ச்சைகளை வந்து இந்த 2024 தேர்தல் பிரச்சார களத்துல Congress சந்திக்கல அப்படின்னு தான் சொல்லணும். நிறைய சர்ச்சை கருத்துக்கள் இருக்கு. ஆனா அது பாஜகவோட கம்பேர் பண்ணி பார்க்கும்போது பாஜக 100% அப்படின்னா இவங்களுடைய சர்ச்சைகள் வந்து ஒரு 20% 30% அளவுக்கான விமர்சனங்களை தான் பெற்றது அப்படின்னு சொல்லலாம்.
இந்தியா கூட்டணி வந்து இந்த எலெக்ஷனை வந்து ஒரு ஆர்கனைஸ்டா கொண்டு போயிருக்காங்கன்னே சொல்லலாம். ஏன்னா Congress னுடைய தலைவர், தேசிய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கேயோட தலைமையில Congress முதல் முறையா அந்த தேர்தலை சந்திக்கிறாங்க.
சந்திக்கிறாங்க
இந்தியா அலையன்ஸும் வந்து அத்தனை கட்சிகளுடைய ஒரு அலையன்ஸா இருக்கும்போது பெரிய அளவுல, ஏன்னா இந்த அலையன்ஸே வந்து சேராது பிரிஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த நேரத்திலயும் இப்போ வரைக்கும் அவங்க வந்து அலையன்ஸா ஒன்னாதான் இருக்கும் அப்படிங்கறத இந்த தேர்தலை ஆர்கனைஸ்டா அவங்க நடத்தி காட்டியிருக்காங்க.
அவங்க தான். ஸோ இந்த தேர்தலில் Congress மற்றும் இந்தியா கூட்டணி சந்தித்த சர்ச்சைகள் இதுதான். தொடர்ந்து அடுத்து என்ன நேர்லையில வருது அப்படிங்கிறத அடுத்த அப்டேட்ஸ்ல பார்த்துக்கலாம்.
நன்றி.
நன்றி.